எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசிங்கான கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. இடம் மொத்தம் 1600 சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 1400 சதுரடி பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமராலாமும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான வராண்டா முன்னாடி. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. ஹாலும் நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல பெயிண்ட்லாம் ராயல் ப்ளே பண்ணி செஞ்சுருக்காங்க. வீடு நல்லா தரமாகவே இருக்குது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி தான் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு 62 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமே ஓரளவு மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு வார்ட்ரோப்பில் கபோர்டெலாம் அமைச்சிருக்காங்க. லாஃப்ட் வசதியும் இருக்குது. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட்டு அமைந்துள்ளது. வீடு ஓரளவு லக்ஸரிஸாகவே இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது வாஸ்துப்படி. கிச்சன்லேயும் வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு வுட் ஒர்க்லேயே கபோர்டு வசதிலாம் இருக்குது. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. இது பின்னாடி கொல்லைப்பக்க வசதி இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனு. அடுத்து காமனாக இண்டியன் டைப்பில் டாய்லெட்டும் அமைந்துள்ளது கொல்லைப்பக்கம். சரவணன் ஐ ஹாஸ்பிட்டலு, மேக்னா ஸ்கூல்லாம் கரெக்டாக ஒரு 200லேருந்து 300 மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.